Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாள் காலை வேளையில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறது என்னன்னா, கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டார். ஹல்லேலூயா. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். அதில் அந்த இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் நம்ம பன்னிரெண்டாவது வசனத்தில் இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம வாசித்தோம்னு சொன்னால், ஆண்டவர் வந்து ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்கிறார். வாக்கு என்ன கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஹல்லேலூயா. ஆண்டவர் வந்து ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணிட்டாரு. பயப்படாத, நான் வந்து அவருக்கு குழந்தையே இல்லாத போல ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, வாக்கு பண்ணிட்டாரு. வாக்கு பண்ணி அவனுக்கு சரீரம் செத்தவனாய் உலகம் அவனை நிராகரிக்கும் பொழுது கர்த்தர் வந்து வாக்கு பண்ணினவர் மாறிடார் என்று சொல்லி வாக்கின்படியே அழகான ஈசாக்கை கொடுத்தார். ஹல்லேலூயா. ஆனால் ஈசாக்கு வாக்கு தத்தங்களின் புதல்வர், அவர் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர். ஹல்லேலூயா. அதனால ஆண்டவர் அவரோடு இருக்கிறார். அவன் வந்து ஈசாக்கு வந்து கேராரிலே குடியிருந்தான். ஆறாவது வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அங்கே உள்ள ம மனிதர்கள்லாம் வந்து அந்த ஈசாக்குடைய மனைவி ரொம்ப அழகாக இருக்கிறதுனால அங்கே இருக்கிறவங்களாம் அந்த அமலேக்கியர்கள் என்ன செஞ்சிருவாங்க, எடுத்துருவாங்க, அந்த ராஜா வந்து எடுத்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு அபிமெலேக்கு அபிமெலேக்கு வந்து ராஜா வந்து ஈசா ஒரு எடுத்துருவாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு சகோதரின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அப்போ பார்த்தீங்களா, ஒரு பயம், பயந்துட்டு அந்த கேராரில் அவர் குடியிருக்கிறாரு. அந்த அப்போ அங்கே நெடுநாளாக ரொம்ப நாள் அங்கேயே தங்கி இருக்கிறார். தங்கி இருக்கும்போது ஒரு நாள் என்ன செஞ்சார், அந்த அபிமெலேக்கு வந்து இவர் வந்து தன் மனைவி கூட பேசி சிரிச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டாரு. அப்போ ஒரு டிஸ்டன்ஸ் இல்லாமல் இருக்கிறத அவர் பார்த்த உடனே, இவன் வந்து உன் மனைவியாக இருக்கும்போது நீ ஏன் எங்களுக்கு உன்னுடைய சகோதரின்னு சொன்னேன்னு சொல்லி சொல்லிட்டு இவனுக்கு நிறைய இதெல்லாம் கொடுத்து இவனை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கட்டளை கொடுத்து அனுப்பி விட்டுருப்பார். அப்போதான் ஈசாக்கு வந்து என்ன செய்றாரு, பன்னிரெண்டாவது வருஷத்துல அந்த தேசத்துல வந்து என்ன செய்றாரு, அவர் விதை விதைத்து என்ன செய்தாராம், நூறு மடங்கு அந்த வருஷத்துல பலன் பலன் எடுத்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவன் என்ன செய்தானா, ஐஸ்வர்யவானாகிறான். கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கும் போது யார் மூலம்னு இல்லை, யார் மூலமும் எவரை கொண்டு ஆண்டவர் என்ன செய்ய முடியும், எந்த ஒரு மனிதனையும் மேன்மைப்படுத்த அவரால் முடியும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் உங்கள் வாழ்க்கையில என்னடா இது வாழ்க்கையே ரொம்ப போரிங்காக இருக்குது, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது, ஒரு அடிமைத்தனத்தின் முகமாக இருக்குது, நமக்கு ஒரு ஃப்ரீடமான ஒரு வாழ்க்கை இல்லையே, ஒரு சுதந்திரமான வாழ்க்கை இல்லையே, நம்முடைய வாழ்க்கை என்ன இந்த மாதிரியா இருக்குன்னு சொல்லி கவலைப்பட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், கவலைப்படாதீங்க. ஈசாக்கு விதை விதைத்து தான் இருந்த அந்த ஊரில், அது எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்லை, அங்க விதை விதைக்கும் பொழுது நூறு மன மடங்கு பலன் அடைந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் நீங்க இருக்கிற இடத்துல, கர்த்தர் உங்கள் வைத்திருக்கிற இடத்துல நீங்கள் இருக்கும் பொழுது கர்த்தருக்கும் உங்களுக்கும் கான்வர்சேஷன் எப்பொழுதும் இருக்கணும். இப்போ ஈசாக்கை வந்து ஈசாக்குக்கும் ஆண்டவருக்கும் ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உன் தகப்பனுக்கு நான் சொன்னதை வந்து உனக்குள்ளேயும் நான் நிறைவேற்றுவேன், உனக்கும் உன் சந்ததிக்குள் நீ ஆசீர்வதிக்கப்படுவான்னு சொன்னது போல நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் அவங்களோடு பேசுகிறார். கர்த்தரோடு அவங்களுக்கு எப்பொழுதுமே ஈசாக்குக்கு எப்பவுமே தொடர்பு இருந்தபடினால அவர் பேசிக்கொண்டே இருப்பார். அதனால உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவேங்கிற வாக்கின்படியே இந்த ஈசாக்கு விதை விதைத்து நூறு மடங்கு பலன் அளிக்கிறார். எதை தொட்டாலும் ஆசீர்வாதமா இருக்கு. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதுக்கு காரணம் என்னன்னா அவர் வந்து என்ன பண்றாருன்னா எப்போதுமே தேவனோடு ஒரு தொடர்பு அவருக்கு இருந்துட்டே இருந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் தேவனோடு தொடர்பு உள்ளவர்களா இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். சரி, இருக்கட்டும். அப்போ இவரை ஆசீர்வதிக்கும் பொழுது அதுக்கு கீழே உள்ள வசனங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அவர் என்ன செய்யறாரா, ஆடு மாடுகள், அப்புறம் வந்து என்ன அவர் அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் பணிவிடைக்காரிகள் இருந்தபடினால இந்த பெலிஸ்தியன் வந்து என்ன செய்தாராம், பெலிஸ்தியர் அவன் மேல என்ன செய்தாங்க, பொறாமை கொண்டார்களாம். பொறாமை கொண்டதுனால தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துறவுகளை எல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள். இந்த பெலிஸ்தியர் யாருன்னா எங்க பார்த்தாலும் பெலிஸ்தியர்கள் தான் என்ன செய்றாங்க, அந்த இஸ்ரவேலருக்கு விரோதமாகவே வருகிறாங்க. அந்த பெலிஸ்தியர்களை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிறைய வந்து வசனங்கள்ல அவர்களை பற்றி போட்டிருக்கு. பெலிஸ்தியர் வந்து என்னன்னா அவங்க வந்து ரொம்ப சண்டை போடுகிற போர் குணம் உடையவர்கள். எப்பொழுதுமே என்ன செய்வாங்க, அவங்க ராட்சதர். அவங்க என்ன செய்வாங்க, நமக்கு வந்து அந்த பெலிஸ்தியன் வந்து யாருன்னா நமக்கு உடனே பெலிஸ்தியன் நமக்கு நல்ல ஞாபகம் வந்துடும். யாருன்னா கோலியாத். கோலியாத்தினுடைய உருவம் எப்படி இருந்ததுன்னா ரொம்ப ஜெஜாண்டிக்கா, பார்த்தாலே சண்டை போடுறது, அடுத்தவங்களை மிரட்டுறது, அடுத்து வந்து பாரு அப்படிங்கிறது, அடுத்தவங்களை எப்பயுமே என்னது கேலி பண்றது, கிண்டல் பண்றது, வளர விடாம இருக்கிறது, பயமுறுத்துறது. பெலிஸ்திய ஆவியே ஒரு பொல்லாத ஒரு ஆவி, அடுத்தவங்களை வளரவே விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி தான் அந்த பெலிஸ்திய ஆவி. அப்ப அந்த பெலிஸ்தியர்கள் வந்து என்ன செய்றாங்க, பொறாமைப்பட்டு இவனை இருக்க விடக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்றாங்க, அவங்க மேல பொ பொறாமைப்படுறாங்க. அவங்க அப்பா ஆபிரகாமுடைய காலத்துல நிறைய துறவுகள் அங்கங்க தோண்டி வச்சிருப்பாங்க. இது ஆபிரகாம் வெட்டின துறவு, அவன் வந்து வாக்குத்தத்தங்களை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டவன், இது துறவு இருக்கக்கூடாது, அவன் சந்ததி இதற்கு வந்து சுதந்திரிச்சுவாங்கன்னு நினைச்சிட்டு அது எல்லாமே மூடி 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 போட்டுருவாங்க. அப்போ நான் இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க விடாத அளவுக்கு இந்த பெரிய பெலிஸ்திய ஆவிகள் என்ன செய்யும், யார் மூலமாவது போட்டு மூடிக்கிட்டே மூடி மூடி விட்டுருவாங்க. அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்க கூடாதபடிக்கு. ஆனாலும் அப்போ ஈசாக்கு என்ன செய்யறாருன்னா, ஒரு நற்குணத்தை பார்த்தீங்கன்னா, ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கில் வெட்டி அங்கே சுரக்கும் நீரூட்டை கண்டார்கள். கே கே கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணி தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினாங்களாம். அந்த வசனங்களை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை தடுக்கிறதற்கு அந்த கேரா ஊரார் ஊரார் என்ன சொல்றாங்களாம், அவங்க இது வந்து எங்களுடையது அப்படின்னு சொல்லி வந்து சண்டை சண்டை போடுறதுனால அதுக்கு ஏ ஏ அதுக்கு வந்து ஏ ஏசேக்கு என்று பெயரிட்டார் என்று சொல்லி ஏசேக்கு என்று பெயரிட்டான். ஏன்னா வாக்குவாதம் பண்ணுறாங்க. அப்போ அந்த வாக்குவாதம் பண்ணுற மனிதர்களை பார்த்த உடனே இவர் என்ன செய்கிறாரு, சரி எடுத்துட்டு போன்னு சொல்லி விட்டுட்டு போறாரு. அடுத்து போய் உன்னை தோண்டும் போது அங்கேயும் வந்து என்ன செய்கிறாங்க, வாக்குவாதத்துக்கு போகிறாங்க. அதுக்கு வந்து சித்தனா என்று பெயரிடுறாங்க. அதுக்கப்புறம் போய் ஒரு துறவை தோண்டும் போது தான் கர்த்தர் அங்கே வந்து யாருமே வாக்குவாதம் பண்ண வரலை. அப்போ வாக்குவாதம் பண்ணா வராமல், யாரும் சண்டையிட வராமல், நம்மளோடு எதிர்க்காம இருக்கிறது சுச்சுவேஷன் வந்த உடனே கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவம் நம்ம வாழ்க்கையில இருக்கா? எல்லாருக்குமே இருக்கும். சொந்தக்காரங்க பார்த்தீங்கன்னா வளரவே விட மாட்டாங்க. சொந்தக்காரங்க மூலமாக வரும். பெலிஸ்தியன் பெலிஸ்திய ஆவி யார் மூலமும் வந்து வந்து என்ன செய்வாங்க, நம்மளை இருக்கவே விட மாட்டாங்க. இது எங்களோட இது, இது எங்களுக்கு தான் வேணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தினர்களால் பகைக்கப்படுவாங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு உருவாக்குனது எங்களுக்கு மட்டும்தான் இது சொந்தம், நாங்கள் தான் சுதந்திரவாளி என்று சொல்லி என்ன செய்வாங்க, சண்டையிடுவாங்க. எப்போ பார்த்தாலும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. நம்ம கூட நிம்மதியாக இருக்கவே விட மாட்டாங்க. இப்போ இது இது ஈஸியாக இருக்கும். வாக்குவாதம் பண்ணுற மனிதர்கள்லாம் யாருன்னா பிசாசினால் தூண்டப்படுகிறவர்கள். அவை வந்து திருடுறது, கொல்றது, அழிக்கிறது, வாழ விடாமல் இடையிலே இது பண்ணுறது, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பல டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இந்த ஈசாக்கு அதெல்லாம் கண்டு பயப்படாத அளவுக்கு என்ன செய்றாரு, விட்டுட்டு சரி எடுத்துட்டு போ எடுத்துட்டு போன்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணுகிற மனிதர்களுக்கு வழி விட்டுட்டு போய் அவர் மறுபடி மறுபடி அப்போ ஈசாக்கு எந்த எதையெல்லாம் தொட்டாரோ அதெல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. அப்போ வாக்குவாதங்கள் முடிவடையும் பொழுது நமக்கு என்னது, அதற்கு வந்து என்ன பெயரிடுறாங்க, ரெகபோத். அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டாங்க. இன்னும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கூட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அது கோர்ட்டாக இருக்கலாம், கேஸு, கோர்ட்டு கேஸு அப்படி சொல்லி பல பிரச்சனைகள் வரலாம். பக்கத்து வீடு எதிர் வீட்டுக்காரங்க எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட சண்டையிட வரலாம். குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பார்த்தா இது என்னோடது, நான் உருவாக்குன சாம்ராஜ்யம் சொல்லி சண்டைக்கு நிற்கலாம். மனைவி வந்து என்ன என்னோடது என்று சொல்லி சண்டையிடலாம். பிள்ளைகள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் என்ன இவ்வளவா நீங்களா சம்பாதிச்சீங்க, நான் வந்து படித்து முன்னேறி நான் சம்பாதித்ததுனால தான் உங்களுக்கு இவ்வளவு செல்வாக்கு வந்துச்சுன்னு சொல்லி சொல்லலாம். சொந்தக்காரங்க என்ன சொல்லலாம், நீங்கள் நீங்களாம் ஒன்றும் தெரியாமல் இருந்தீங்க, எங்கள் மூலமாக தான் எங்களுக்கு எல்லாமே வந்துச்சுன்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணலாம். கவலைப்படாதீங்க, உங்களுக்குன்னு கர்த்தர் ஒரு ரெகபோத்தை உண்டு பண்ணி வைத்திருப்பார். அந்த ரெகபோத்தில் வந்து எந்த வாக்குவாதமும் இருக்காது, சண்டையும் இருக்காது. அதற்கப்புறம் அப்புறம் அப்படி எப்படி இருப்பாங்கன்னா அமைதலாக இருக்கும். நம்ம கூட வாக்குவாதம் போடுறது, சண்டை போட்டுட்டு நம்ம கூட பிரச்சனை பண்ணுற அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை மாற்றுகிற நிலைமை இந்த காலகட்டங்களிலே கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்கி தருகிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு இடங்கள், வீடு, எல்லைகள் எல்லாமே ஆண்டவர் விசாலப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. ரெகபோத் என்று வந்தாலே அதுக்கப்புறம் சண்டைக்கு வழியே கிடையாது. நம்மள சண்டையில் இருக்கிற மனிதர்களே இருக்க மாட்டாங்க. அந்த பெலிஸ்திய ஆவி, அந்த பெலிஸ்திய மனிதர்கள் என்ன செய்றாங்க, நம்மளை விட்டு அகன்று போயிடறாங்க. அதுக்கு ஒன்னே ஒன்று என்னன்னா, ஈசாக்கு ஜெபம் பண்றாரு. ஹல்லேலூயா. அதே போல நாமளும் என்ன செய்யணும், வேதத்தை தியானிக்கிறவர்களா இருக்கணும், ஆண்டவரோடு உறவாடி ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். கர்த்தரோடையே நம்ம இருந்தோம்னா நம்முடைய கையின் பிரயாசம் ஆசீர்வாதமா இருக்கும், அது நூறு மடங்கா இருக்கும். ஹல்லேலூயா.
ஆடுகள் ஆடுகளும் ஆட்டு மந்தைகளும் ஆட்டு மந்தைகளும் வேலைக்காரர்களும் வேலைக்காரிகளும் பலுகி பெருகுனாங்க. மற்றவங்க பார்த்து பொறாமப்படுறாங்க, என்னடா இது, இவன் என்ன, இவன் எங்கேயோ இருந்து வந்தவன், இவன் ஒரு அந்நியன், இவன் வந்து என்ன செய்தான், சுதந்திரவாளியே கிடையாது, இந்த தேசத்துக்கு நம்ம வீட்டுக்கு நம்ம நாட்டுக்கு நம்மளுடைய இனத்துக்கு இவன் சொந்தமே இல்லை, ஆனா இவன் பலுகி பெருகிக்கிட்டே போறானே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, பொறாமைப்படுகிறாங்களாம். அந்த அளவுக்கு ஆண்டவர் என்ன செய்யறாரு, அவரை ஆசீர்வதித்தார். அவர் செய்கிற வேலையெல்லாம் எப்படியாவது ஒண்ணுமில்லாம பண்ணிடணும், ஏன்னா ஆடு மாடுகளுக்கு தண்ணி கொடுக்க முடியாம போட்டா எல்லாமே என்ன செய்யறது, செத்து போயிடும், இல்லாட்டி ஊரை விட்டே ஓடிடுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்களை விரட்டி அடிக்க எத்தனையோ முயற்சிகள் பிசாசு எடுத்துச்சு. ஆனாலும் அவர் என்ன செய்தார், பொறுமையோடு விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து அருமையா கடந்து போனாரு. அப்படி போகும் பொழுது கர்த்தர் என்ன செய்தார், வாக்குவாதம் வாதத்துக்கு வராத சூழ்நிலைகளை உண்டு பண்ணி கொடுத்தார். அது ரெகொபோத் என்று பெயரிடப்பட்டது. அல்லேலூயா. இன்று உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நாங்க சண் நீங்க சண்டையவே சச்சரவுகளையே பிரச்சனைகளையே நீங்க சந்தித்து கொண்டே இருந்திருக்கலாம். இனிமேல் உங்க வாழ்க்கையில ரெகொபோத்து தான். உங்ககிட்ட இனிமேல் வாக்குவாதம் பண்ணுற மனிதர்களை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்பட்ட மனிதர்கள் உங்க வாழ்க்கையில இனிமேல் வரவே மாட்டாங்க. ஏனென்றால் உங்க கூட இருக்கிறது கர்த்தர். அவர் பெரியவர், அவர் மாறாதவர். ஹல்லேலூயா. அவர் இருக்கிறபடினால நீங்க கவலைப்படக்கூடாது. மற்றவங்க சாட்சி இடுவாங்க, அப்புறம் என்ன செய்வாங்க, நம்ம கிட்ட இதுவரைக்கும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தவங்க இனிமேல் உங்க வாழ்க்கையில அவங்க வரவே மாட்டாங்க. ஒரு வழி வந்து ஏழு வழியாய் ஓட பண்ணுகிற தேவன் உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால கர்த்தர் என்னைக்குமே கர்த்தரை அறிந்தவங்க அவங்க தோல்வி அடைந்ததே கிடையாது. கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டு இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீங்க பாக்கியவதி. அல்லேலூயா. அதனால உங்களுக்கு சண்டையிடுகிற சூழ்நிலைகளோ, பிரச்சனை உண்டுகிற சூழ்நிலைகளோ, வேதனைப்படுத்துகிற சூழ்நிலைகளோ எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ரெகொபோத் வந்தது. அல்லேலூயா. வீடு இல்லையா, கவலையே படாதீங்க, உங்களுக்கு ரெகொபோத் வந்தது. இ- இடம் க- உங்களுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கூட இல்லையே, உங்களுக்கு நம்மளுக்கு விசாலமாய் ஆடு மாடு கட்டுறதுக்கு தங்குவதற்கு இடம் இல்லையே, கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ரெகொபோத் வந்தது. பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில எப்போ பார்த்தாலும் அடைப்பா இருக்குதே, உங்களுக்கு ரெகொபோத் வந்தது. நம்ம ஒரு இடம் நம்மளை தேடி வர்றாங்க, ஆனால் வந்து பின்னாடியே யாரோ வந்து அதை தூர்த்து போட்டுறாங்களே, கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ரெகொபோத் வந்தது. கர்த்தர் வந்து இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாம் மாறுது. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் வழி திறக்கிற காலங்கள் வந்துருச்சு. அவரே உங்களுக்கு நாயகராக இருந்து, அவரே உங்களுக்கு தலைவராக இருந்து, அவரே உங்களுக்கு ஆறுதலின் நாயகராய் எல்லா விதத்திலும் இருந்து உங்களை வழி நடத்த அவர் வந்து வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இனிமேல் உங்களுக்கு பிரச்சனை என்பதே இருக்காது. போங்க, உங்களுக்கு ரெகொபோத் திறக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கென்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிற வீடு, உங்களுக்கென்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிற நிலம், உங்களுக்கென்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிற பிள்ளை, எதிர்கால சந்ததிகள் எல்லாம் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. கர்த்தர் வந்து வாக்கு பண்ணியிருக்கிறார். சந்ததி சந்ததியாய் வழி வழியாய் உன் நாமத்தை சொல்லி வருவார்கள் என்ற வாக்கின்படி உங்க சந்ததிக்கென்று கர்த்தர் ஏற்படுத்தினவைகளை எந்த ஒரு தந்திரமோ மனுஷீக கிரியைகளோ எந்த பிசாசின் கிரியைகளோ ஆட்கொள்ள முடியாது. உங்களுக்கு கர்த்தர் ஏற்படுத்தினவைகளை யாரும் தூர்த்து போட முடியாது. ரெகொபோத் வந்தது. நாம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலே கர்த்தாவே அப்பா, எதற்காக உம்முடைய ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் எதை நோக்கி நிற்கிறாங்களோ, இதுவரை அவங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு தடையாய் இருந்த பெலிஸ்திய ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால நாங்கள் அதம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. பயப்படுத்தி கொண்டே இருந்த சத்துருவை நாங்கள் முறியடிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
ராட்சத கூட்டத்தை போல ஒவ்வொரு நாளும் பலவித கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிற, தொழில் வளர்ச்சியை கெடுத்து கொண்டு இருக்கிற, ஊழிய வளர்ச்சியை கெடுத்து கொண்டு இருக்கிற சத்துருக்களை நாங்கள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பெருகணும் ஐயா, நாங்கள் சிறுகணும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஐயா, எங்களுக்கு வீடு தங்குவதற்கு வீடு வாசல் இல்லையே என்று கவலையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வீடு வாசலை உண்டு பண்ணி கொடுப்பீராக ஆண்டவரே. குடியிருப்பின் எல்லைகள் விசாலமாகட்டும் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே. திருமண தடைகளை கர்த்தர் அகற்றுவீராக. திருமணங்கள் நடக்கட்டும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கொடுப்பீராக. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு தடைகள் உடைக்கப்பட்டு ரெகபோத் வரட்டும் ஆண்டவரே. விசாலமாக்கி கொண்டு கொடுங்கப்பா ஆண்டவரே. வருமானத்தை கூட்டி கொடுங்க. கடன் பிரச்சனை மாறட்டும், வியாதிகள் மாறட்டும், வறுமை தீரட்டும், எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஐயா. எல்லாருடைய வாழ்க்கையில ரெகபோத் வரட்டும் ஆண்டவரே. கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக.
C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயின் சாலை, எஸ்என்ஆர் பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.